ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஆறரை ஆகுது. நம்ம ஆடுங்கள்லாம் மேய்ச்சலுக்கு போக ரெடியாக இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மேய்ச்சல் வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் ஓட்டிகிட்டு போக போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்டுக்கெலாம் வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விட போகிறோம். அதுக்காக தான் நம்ம பாட்டிலு, கண்ணாடி, சிரஞ்சி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாஸ்க்கு எல்லாமே ரெடியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மருந்து போட்டு விட போகிறோம். என்ன மருந்து போடுறோம், என்ன கம்பெனி போடுறோம், எத்தனை எம்எல் போடுறோங்கிறத நம்ம போக போக வந்து வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. எப்பயுமே கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து ஆடு வந்து எந்த தீனியும் திங்கவும் கூடாது, நம்ம தண்ணியும் வந்து கொடுக்கக்கூடாது. இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டது கேட்கும், இல்லைன்னா கேட்காது. போட போகிறது நானும் எங்கள் வீட்டுக்காரவங்க ரெண்டு பேரும் தான் வந்து போட போகிறோம். அவங்க வந்து பிடிச்சிப்பாங்க, நான் வந்து போட்டு விட்ருவேன். இந்த டைம் வந்து நம்ம மருந்து வந்து மெடிக்கலில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து கொட்டாயமும் கூட்டி விடணும். கொட்டாயை கூட்டியே ஒரு வாரம் போல் ஆயிடுச்சு. ஏன்னா வயல் வேலை நடந்துட்டு இருந்ததுனால கொட்டாயை வந்து கூட்டுறதுக்கு முடியல. மணிமேகலையை வர சொல்லியிருக்கோம், அவங்க வந்து கூட்டி விட்ருவாங்க. இது எல்லாத்தையும் போட்டு முடிக்க குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா ஆடு வந்து கொல்லை கடைசி வரைக்கும் நிற்கிது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலியை வந்து தடுத்து வச்சுருப்போம். எல்லாத்தையும் உள்ளார ஓட்டி விட்டு ஒன்று ஒன்றா பிடிச்சி அடையாளம் வச்சு வெளியில் ஓட்டி விட்ருவோம். இப்போ வேலியெல்லாம் புட்டு கிடாசியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வளைச்சி பிடிச்சி போட்டு விட்டு அதுக்கு அடையாளத்தை வைக்கிறதுக்காட்டியும் மயக்கமே வந்துருப்போம். அந்த மருந்து வாடைக்கும் அந்த பெயிண்ட் வாடைக்கும் கண்டிப்பாக மயக்கம் வந்துடும். வெய்ய வேறு வந்துடுச்சு. மணிமேகலையும் வந்துட்டாங்க. வந்து கத்திரிக்காய் நறுக்கிட்டு இருக்காங்க. நேற்று பறித்த கத்திரிக்காய் வந்து அப்படியே கலந்துச்சு. அது நறுக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா மருந்து போடும்போது கூட்டவும் முடியாது, ஆட்டை எட்டக்க ஓட்டி விட்டுட்டு தான் கூட்டணும். அதனால் அது வரைக்கும் கத்திரிக்காய் நறுக்க சொல்லியிருக்கோம். அவங்களும் நறுக்கிட்டு இருக்காங்க. நறுக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள், கட்டையில் வச்சு நறுக்குறாங்க. கொஞ்சம் பேர் வந்து நிழலை பார்த்து படுத்துருக்காங்க. படுத்துருக்கும் போதே நம்ம ஒவ்வொன்றா சத்தம் போடாமல் பிடிச்சி மருந்து போட்டு விட்டுட்ருக்கோம். அதுலேயும் சில இது கண்டுபிடிச்சி எழுந்திரிச்சிட்டு பாருங்கள். நம்ம அலாட்டெல்லாம் பாருங்கள் கிளம்பிடுச்சு. கத்திரிக்காய் நறுக்கிறதுமே ஒவ்வொருத்தவங்களா ஏந்திரிக்கிறாங்க அந்த சவுண்டுக்கு, கத்திரிக்காய் திங்க போகலான்ட்டு. நம்ம அதையுமே வந்து பொறுமையாக தான் வைக்கணும், இப்போ வைக்க முடியாது. எல்லா ஆட்டுக்கும் இதே போல் ஒத்தரணியாக ஒரு ஆடு விடாமல் கீரிப்பூச்சி மருந்து போட்டு ரொம்ப நாள் ஆகுதுப்பா. என்னால் முடிஞ்சப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டேன். இன்றைக்கி தான் வந்து எல்லாத்துக்கும் மொத்தமாக போட்டாகுது. எல்லாம் மேய்ச்சலுக்கு போக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அழகி இருக்கு பாருங்க, அது கத்துறது தான் அப்படி கத்துது.
இது எப்படி கத்துது பாருங்களேன், என்னமோ ஒரு வாரம் பட்டினி கிடந்த மாதிரியே கத்துது. நம்ம அலாட்டு தான்ப்பா, புள்ளைய விட்டு எட்டக்க நவருவானான் இருக்கு. எப்படியோ வளைச்சி வளைச்சி எல்லா ஆட்டுக்கும் நம்ம சுத்தமாக போட்டு விட்டாச்சு. இது என்ன கையில் நீல கலராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு. நம்ம அடையாளத்துக்கு வந்து கொம்பில் வந்து பெயிண்ட்டு தடவி விடுவோம் இல்லையா, இந்த ஆட்டுக்கு போட்டது இது போடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் பெயிண்ட்டு தடவி விடுவோம். அந்த பெயிண்ட்டை வந்து தண்ணியில் வந்து அந்த டப்பா கழுவின்னு கழுவுனா அந்த தண்ணி பட்டு தெரிச்ச இடம்லாம் வந்து கையில் ஒட்டிக்கிச்சு. நானும் மண்ணை போட்டு தேய்க்கிறேன், சோப்பு போட்டு தேய்க்கிறேன், அது எது போட்டும் போன படலை. அது தானாக ஒவ்வொரு நாளைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு போனால் தான் உண்டு. மணிமேகலையும் வந்துட்டாங்க, கொட்டா கொட்டிகிட்டு இருக்காங்க. வெயிலும் வந்துடுச்சு. நம்ம ஆட்டையும் இன்றைக்கி வந்து ஓட்ட முடியாது இல்லையா, அதனால் கொல்லை பக்கம் கடைசியாக ஓட்டி விட்டுட்டு கூட்ட சொன்னோம், கூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆடெல்லாம் மேய்ச்சலுக்கு போக இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் போல் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி கொட்டா கூட்டோம்னா ரொம்ப வெய்ய வந்துடும். வெயிலில் கூட்ட முடியாதுங்கிறதுனால நம்ம ஆடை வச்சுக்கிட்டே கூட்ட சொல்லியாச்சு. அவங்க கூட்டிக்கிட்டு இருக்காங்க. கத்திரிக்காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டு தான் வந்தாங்க. கத்திரிக்காயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் அள்ளி வைக்கலாம். இப்போ இதோ திங்குது இல்லையா, இந்த குட்டிக்கு நம்ம வந்து போட்டு விட்டோம். ஆனால் உடனே வந்து தீனி திங்குது. இது ஏன்னா வெளியில் வந்து பழக்கத்துலேயே வெளியில் வந்துடும். நம்ம உள்ளார விட்டாலுமே வெளில வந்துடும். இது வேறு ஒன்றும் பண்ண முடியாது, திங்கிறது திங்கட்டும். இது நேற்று பறிச்சுட்டு வந்த மிளகா பழத்தெல்லாம் பொறுக்கிட்டு பச்சை மிளகாவை மோர் மிளகா போட்டு எடுத்து வைக்கணும். இன்றைக்கி இதையும் முடிச்சிடணும். இந்த மருந்து போட்டாலே உடனே தண்ணி குண்டானதான் தேடி போகுங்க. தண்ணி தாகம் எடுக்கும் போல இருக்குது இந்த மருந்து. ஆனால் தண்ணி வந்து உடனே வைக்கக்கூடாது. இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம தண்ணி வச்சு அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகலாம். நம்ம வாசலில் வந்து பூஞ்செடி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நித்திய கல்யாணி. சில பேர் வந்து வீட்டு வாசலில் வந்து வைக்கக்கூடாது, பொதுவான இடத்துல தான் வைக்கணும். அதாவது பொதுவான இடம்னா கோயில், திருமண மண்டபம் அது போல் உள்ள இடத்துல தான் வைக்கணும், வீட்டு வாசலில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா என்னன்ட்டு தெரியல. வாஸ்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அது போய் நம்மளை என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு இதுதான். இங்கே பாருங்கள், இந்த ஜீவனெல்லாம் சாப்பிடாம எல்லாம் இழைச்சி போய் கிடக்கு. இன்னமும் சாப்பிட தெரியல அதுங்களுக்கு. ரொட்டி, பால், தயிர், வடித்த கஞ்சி தண்ணி இதை மட்டும்தான் சாப்பிடுதுங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட தெரியல. ஆட்டுக்கு மருந்து போட்டு ரெண்டு மணி நேரம் வந்து தாண்டிடுச்சு. வெயிலும் பயங்கர வெயிலாக இருக்குது. மணிமேகலையும் எல்லா இடத்தையும் கூட்டி முடிச்சிட்டாங்க. நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் அள்ளி கொண்டு குண்டானுக்கு குண்டானுக்கு கொட்டியாச்சு. எல்லாம் கத்திரிக்காய் தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. கொட்டாயை கூட்டு வந்து பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்ம தாமரை குட்டிக்கு கொஞ்சம் மருந்து வந்து ஹெவியாக போயிடுச்சு போல இருக்குது. நல்லா சோர்ந்து படுத்துட்டாங்க. இந்த மருந்து போட்டாலும் ஆட்டுக்கு வந்து கொஞ்சம் சோடை அடிக்கும்பா. இந்த மருந்து, பேன் மருந்து இதெல்லாம் போடும்போது ஆடு வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நம்ம தாலாட்டுக்கு வந்து வெய்ய தாங்கலை, அவங்க வந்து நிழலை பார்த்து வந்துட்டாங்க. அவங்க வந்து தான் அவங்க அம்மாவும் கூடவே வந்துட்டாங்க.
இப்போ நம்ம வீடியோவில் என்ன மருந்து போட்டோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது இல்லையா, அதுக்கெலாம் வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் போட்டு விட்டோம். நம்ம கொடியாடு மயில் இருக்குது இல்லையா, அதுக்கெலாம் ஒரு பதினஞ்சு எம்எல் போட்டு விட்டோம். தாலாட்டுக்கும் அதுமாரி பதினஞ்சு எம்எல் போட்டு விட்டோம். அலாட்டுக்கும் பதினஞ்சு எம்எல் போட்டு விட்டோம். அலமேலுக்கெலாம் வந்து பன்னெண்டு எம்எல் போட்டு விட்டோம். தாள அதாவது உடுக்கை கொம்பு இதுக்கெலாம் வந்து ஒரு பன்னெண்டு எம்எல். இது வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டிக்கு, செனாட்டுக்கு, எல்லா ஆட்டுக்குமே வந்து ஜென்ரலாக போடக்கூடிய மருந்து தான். இந்த மருந்து வந்து உண்ணி பேன் இருக்கும் இல்லையா, தோலில் வந்து உண்ணியும் பேனும் இருக்கும், அதையும் வந்து கேட்கும். அதாவது கீரிப்பூச்சி, உண்ணி, பேனு எல்லாத்தையும் வந்து கேட்கும். இந்த ஒரு மருந்தே போதும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்ததா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. நாளைக்கு வந்து நம்ம பேன் ஆட்டுக்கெலாம் வந்து பேன் இருக்குதா அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். நான் இதை செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து பேன் வந்து கேட்டிருக்கா இல்லையாங்கிறத நான் விவரமாக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் பேன் எப்படி தாலாட்டெலாம் உழுந்து பெரளுது பாருங்கள், சொரிஞ்சிக்குது பாருங்கள். அது உடம்புல அப்படி ஒரு அரிப்பு. இப்போ நம்ம போட்டு விட்ட மருந்தை வந்து பார்க்கலாம். இந்த தடவை வந்து இந்த கீரிப்பூச்சி மருந்து தான் நம்ம போட்டது. இதோட பேர் வந்து பெண்டல் ஐவி. பெண்டல் ஐவி இது வந்து கீரிப்பூச்சி, நாடாப்புழு, சுருட்டுப்புழு எல்லாத்தையுமே வந்து கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து போட்டிருக்கிறது மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல் வந்து போட சொல்லியிருக்காங்க. இந்த டைம் நாங்கள் வந்து போட்டு விட்டது கொஞ்சம் கூட தான் போட்டு விட்ருக்கோம். ஏன்னா கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்கிறதுனால முதல் நாளே ரெண்டு ஆட்டுக்கு போட்டு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் போட்டு விட்ருக்கோம். நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த மருந்தாக இருந்தாலும் ஒரு ஆட்டுக்கு போட்டு விட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் போடுறது ரொம்ப நல்லது. நம்ம மொதல் நாளே ரெண்டு ஆட்டுக்கு போட்டு விட்டுட்டு தான் அடுத்த நாள் போட்டு விட்டோம். இது கம்பெனி வந்து global company, P V R global company. இது வந்து நல்லாவே கேட்கும். நம்ம ஏற்கனவே ஒரு டைம் வந்து இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டாவது டைம் இந்த மருந்து போடுறது ரெண்டாவது டைம். இந்த மருந்து வந்து நல்லாவே கேட்கும். அதாவது இது போட்ட இந்த மருந்து போட்டு விட்ட மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கீரி பூச்சாவே வரும். நம்ம ஏற்கனவே அந்த இந்த மருந்து வந்து ஒரு தடவை போட்டு விட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம பால்காரி வந்து வெறும் கீரி பூச்சா போகிறத கூட வந்து வீடியோவில் காமிச்சிருப்போம். கீரி பூச்சி மருந்துலையும் பேன் மருந்துலையும் வந்து அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வேறு ஏதாச்சும் சத்து டானிக்னா கூட கொஞ்சம் முன்ன பின்ன கூட போகலாம், அது எதுவும் தப்பு நடக்காது. கீரி பூச்சி மருந்தும் பேன் மருந்தும் வந்து அளவாக தான் வச்சு விடணும். கீரி பூச்சி மருந்து போட்டாலே ஆடு வந்து கொஞ்சம் சொர அடிக்க தான் செய்யும். அதுக்காக தான் ரெண்டாவது நாள் இல்லை மூணாவது நாள் வந்து லிவர் டானிக் வந்து கொடுக்க சொல்கிறோம்.
வா வா வாடியே, ஒடியா ஒடியா வந்துரு, வெளில வந்துரு. மயிலுமா போமா, களை ஏற்றிங்களா போமா. ஒடியா ஒடியா ஒடியா.
புழுதியை கிளப்பி விட்டானோடா, புழுதியை கிளப்பிட்டானுங்க.